என்னடா இது நடக்குது?
ஆப்பிள் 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 பாருங்க, எவ்வளோ ஆப்பிள்னு பாருங்க. ஆப்பிள் எல்லாம் பொறுக்கிறேன். இந்தா என்னன்னு சொல்கிற, கையை கட்டினது இந்த கையை கட்டினது வாய் கட்டலைன்னு சொல்லுவேணும். எனக்கு கையை கட்டுது. இந்தா இப்படியே நின்றா அப்படியே நின்றா இங்கே வாங்க, அது வாய்க்கும் கட்டுது. ஆனால் இந்த வயிற்று கட்டுது இல்லையே. இந்த ஆப்பிள் சதி செஞ்சு ஓட்டுது. ஆப்பிளை பார்த்து கொண்டிருக்க வேண்டி கிடக்குது. சாப்பிட வழியெல்லாம் கிடக்குது. சாப்பிட இயலாதா, சாப்பிட்டா அலர்ஜிக். என்ன செய்ய, இங்கே பாருங்க, எல்லாம் அநியாயம். இனி வைன் தான் காய்ச்சி குடிக்கணும் ஆப்பிளை நான். அந்த அடுத்த மரம் இங்கே பாருங்க, பாருங்க எப்படி சும்மா செக்க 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 சிவப்பாக இருக்குன்னு. இந்த இது வந்து நல்ல நல்ல பதமான ஆப்பிள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது அந்த பழமும் இல்லை காயும் இல்லை, நல்ல ஒரு கணக்கான பதத்தில் இருக்குது. அடுத்து இந்த இதில் மூன்று கண்டு இன்னும் பதி வச்சிருக்கிறேன். இந்த இதில் மூன்று கண்டு இன்னும் பதி வச்சிருக்கேன் ஆப்பிள். இந்த குளவி குளவி இந்த இங்கே வந்து நிறைய குளவி வரும். குளவிக்கு மெனி ஒரு கூடு கட்ட போகிறோம். கட்டினா தானே இந்த தேனை கொண்டாந்து இங்கேயே சேகரிப்பினோம். அப்போ நான் தேன் எடுத்து குடிக்கலாம். இது இந்த தேனை எடுத்துக்கொண்டு வேறு எங்கேயாலும் காட்டுக்கு கூடு கட்டுவினோம். இந்த இருக்கு ஆப்பிள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த அப்படியே வாயாலேயே கடிச்சு வாயாலேயே கடிச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி அப்படி கிட்டத்தில் இருக்குது. கிட்டவா எல்லாம் இருக்குது. என்ன செய்ய, சரி பார்த்துட்டு விட வேண்டி கிடக்கு. இந்த பாருங்க குருவி வந்து சாப்பிட்ருக்கு. இந்தா இங்கே பாருங்க குருவி வந்து இந்த இருக்கு. குருவி வந்து சாப்பிட்ருக்கு. குருவி தான் சாப்பிடுது அப்பளே.
டிசைன் டிசைனாக சாப்பிட்ருக்குது.
<laughs> அப்படியே பார்த்தால் அங்காலேயும் இன்னொரு மரம்.